இஸ்ரவேல் மக்கள் தேவனுடைய பார்வையில் கெட்டு போனார்கள். அவர்கள் தேவனையும் தேவன் செய்த நன்மைகளையும் மறந்து விக்கிரகங்களை பூஜித்தார்கள். புறஜாதியர்களிடம் பெண் கொண்டார்கள். அதனாலே தேவன் அவர்களை ஏழு வருட காலம் அந்நியர்களான மீதியானியர்களுக்கு ஒப்பு கொடுத்தார். மீதியானியர்கள் வெட்டுக்கிளியைப் போல படையெடுத்து இஸ்ரவேலரின் விளைச்சலையும் ஆடு மாடுகளையும் நாசமாக்கினார்கள். இஸ்ரவேலர்கள் அவர்களுக்கு பயப்பட்டு குகைகளிலும் மலைகளிலும் தங்கினார்கள். தங்களுடைய கஷ்டத்தை போக்கும்படி தேவனிடம் மிகவும் வேதனையோடு முறையிட்டார்கள். தேவன் அவர்களின் வேண்டுதலை கேட்டார். தேவதூதன் யோசுவாவின் குமாரனாகிய கிதியோனுக்கு கர்வாலி மரத்தின் கீழே தரிசனமானார். தேவதூதன் கிதியோனை நோக்கி, நீ திடன்கொள், மீதியானியர்களிடமிருந்து இஸ்ரவேலை நீ விடுவி, தேவன் உனக்கு துணையாக இருப்பார் என்றான். கிதியோன் முதலில் சந்தேகப்பட்டான். எதிரிகள் பலவான்கள், அவர்களை எதிர்கொள்வதற்கு இஸ்ரவேலர்களின் பலம் போதாது என்றான். அதற்கு தேவதூதன், நான் உனக்கு துணையாக இருப்பேன். ஒரு மனிதனை கொல்வதைப் போல சுலபமாக நீ மீதியானியர்களின் இராணுவத்தை அழித்து போடுவாய் என்றான். கிதியோன் அர்ப்பணித்த ஆடுகளையும் அப்பத்தையும் தேவதூதன் ஏற்றுக்கொண்டான். அன்று இரவே கிதியோன் விக்கிரக தோப்புகளையும் கவிழ்த்து போட்டான். விடியற் காலையிலே ஜனங்கள் ஒன்று கூடி கிதியோன் விக்கிரகங்களை அவமானப்படுத்தினான் என்று அறிந்து அவனை கொல்ல வேண்டும் என்று கூறினார்கள். ஆனால் யோவாஸ் கிதியோனை பாகால் பார்த்து கொள்ளும் என்றான். கிதியோனுக்கு யெருபாகால் என்று பெயர் வைத்தான். இஸ்ரவேல் மக்களிடம் யுத்தம் செய்வதற்கு மீதியானியர்களும் அமாலேக்கியர்களும் ஒன்றானார்கள். எக்காளம் ஊதின உடனே இஸ்ரவேல் மக்கள் ஒன்று கூடினார்கள். யுத்தம் செய்வதற்கு முன்பு கிதியோன் வெற்றி கிடைக்குமோ கிடைக்காதோ என்று அறிந்து கொள்ள நினைத்தான். அவன் தேவனிடம் இவ்விதமாக வேண்டினான், நான் மயிருள்ள ஒரு தோலை களத்தில் போடுகிறேன். பனி தோலின் மேல் மாத்திரம் பெய்து பூமியெல்லாம் காய்ந்திருந்தால் அப்பொழுது தேவா நீர் சொன்னபடி இஸ்ரவேலை என் மூலமாக காப்பாற்றுவீர் என்று அறிவேன் என்றான். கிதியோன் வேண்டின விதமாக நடந்தது. மற்றொரு முறை கிதியோன் தேவனை நோக்கி, தோல் மாத்திரம் காய்ந்திருக்கவும் பூமி எங்கும் பனி பெய்திருக்கவும் கட்டளையிடும் என்று மிகவும் தாழ்மையுடன் வேண்டினான். இரண்டாம் முறையும் கிதியோன் வேண்டின விதமாகவே நடந்தது. இந்த அடையாளத்தை பார்த்த கிதியோனுக்கு வெற்றி நமக்கே என்ற உறுதியான நம்பிக்கை ஏற்பட்டது. மீதியானியர்களோடு போருக்கு தயாரானார்கள். தேவன் கிதியோனை நோக்கி, போர் வீரர்கள் அதிகம் உள்ளார்கள், போரில் வெற்றி பெற்றால் எங்கள் மூலமாக வெற்றி வந்தது என்று கர்வம் கொள்வார்கள். எனவே போருக்கு பயப்படுகிறவர்களை வீட்டுக்கு அனுப்பிவிடும் என்றார். கிதியோன் இந்த விஷயத்தை அவர்களுக்கு சொன்னவுடனே இருபதாயிரம் பேர் சென்று விட்டார்கள். மீதம் இருந்தவர்கள் பத்தாயிரம் பேர். அவர்களை தண்ணீரண்டைக்கு இறங்கி போக பண்ணினான். அப்பொழுது தேவன் கிதியோனை நோக்கி, தண்ணீரை ஒரு நாய் குடிக்கும் விதமாக குடிப்பவர்களை தனியாகவும் குடிக்கிறதற்கு முழங்கால் ஊன்றி குடிக்கிறவர்களை தனியாகவும் நிறுத்து என்றார். அதில் நாய் குடிக்கும் விதமாக குடித்தவர்கள் முன்னூறு பேர் இருந்தார்கள். மற்றவர்களை வீட்டுக்கு அனுப்பிவிடு என்றார். கிதியோன் ரகசியமாக எதிரிகளின் சேனைகளிடத்திற்கு போனான். அங்கே ஒருவன் மற்றொருவனுக்கு ஒரு கனவை சொன்னான். இதோ, நான் ஒரு கனவை கண்டேன். சுட்டிருந்த ஒரு வார்கோதுமை அப்பம் மீதியானியரின் பாளையத்திற்கு உருண்டு வந்தது. அது கூடாரத்திற்கு வந்தபோது அதை விழத்தள்ளி கவிழ்த்து போட்டது. கூடாரம் விழுந்து கிடந்தது என்றான். அப்பொழுது மற்றவன், இது யோவாசின் குமாரனாகிய கிதியோன் என்னும் இஸ்ரவேலர்களின் பட்டயமே என்றான். தேவன் மீதியானியரையும் இந்த சேனை அனைத்தையும் அவன் கையில் ஒப்பு கொடுத்தார் என்றான். கிதியோன் அந்த கனவையும் அதன் அர்த்தத்தையும் கேட்டபோது அவன் தேவனை பணிந்து கொண்டு இஸ்ரவேலின் பாளையத்திற்கு திரும்பி வந்து, எழுந்திருங்கள், தேவன் மீதியானியரின் பாளையத்தை உங்கள் கையில் ஒப்பு கொடுத்தார் என்று சொல்லி அந்த முன்னூறு பேரை மூன்று படையாக வகுத்து அவர்கள் ஒவ்வொருவன் கையிலும் ஒரு எக்காளத்தையும் வெறும் பானையையும் அந்த பானைக்குள் வைக்கும் தீவெட்டியையும் கொடுத்தான். அவர்களை நோக்கி, நான் செய்வதை பார்த்து அப்படியே நீங்களும் செய்யுங்கள். இதோ நான் பாளையத்தின் முன்னணியில் வந்திருக்கும் போது நான் எப்படி செய்கிறேனோ அப்படியே நீங்களும் செய்ய வேண்டும். நான் எக்காளம் ஊதும்போது நீங்களும் பாளையத்தை சுற்றி எங்கும் எக்காளங்களை ஊதி, தேவனுடைய பட்டயம் கிதியோனுடைய பட்டயம் என்று சொல்லுங்கள் என்று சொன்னான். நடு ஜாமத்தில் கிதியோனும் அவனோடு இருந்த நூறு பேரும் அந்த எக்காளங்களை ஊதி தங்கள் கையிலிருந்த பானைகளை உடைத்தார்கள். மூன்று படைகளின் மனுஷரும் எக்காளங்களை ஊதி பானைகளை உடைத்து தீவெட்டிகளை தங்கள் கையிலும் தங்கள் கைகளிலும் ஊதும் எக்காளங்களை தங்கள் வலது கைகளிலும் பிடித்து கொண்டு, தேவனுடைய பட்டயம் கிதியோனுடைய பட்டயம் என்று சத்தமிட்டு பாளையத்தை சுற்றிலும் அவரவர் தங்கள் நிலையிலே நின்றார்கள். அப்பொழுது பாளையத்தில் இருந்தவர்கள் எல்லோரும் சிதறி கூக்குரலிட்டு ஓடி போனார்கள். முன்னூறு பேரும் எக்காளங்களை ஊதுகையில் தேவன் பாளையமெங்கும் ஒரு பட்டயம் ஒருவருக்கு விரோதமாக ஓங்க பண்ணினார். ஓடி போகிறவர்களை இஸ்ரவேலர்கள் பின்தொடர்ந்து போனார்கள். மீதியானியரின் இரண்டு அதிபதிகளை கொன்று போட்டு மீதியானியரின் தலைகளை யோர்தானுக்கு இக்கரையிலிருந்த கிதியோனிடத்திற்கு கொண்டு வந்தார்கள். அவர்கள் மிகவும் பசியாய் இருந்தார்கள். கிதியோன், சுக்கோத்தின் சில அப்பங்களை கொடுங்கள் என்றான். அவர்கள் அதற்கு மறுத்தார்கள். கிதியோன் பதினேழாயிரம் பேரை கொன்றான். எழுபத்தைந்து பெரியவர்களுக்கு புத்தி சொன்னான். இஸ்ரவேல் மக்கள் மீது அரசராக இருக்கும்படி இஸ்ரவேலர்கள் வேண்டினார்கள். அதற்கு கிதியோன், நானாவது என்னுடைய பிள்ளைகளாவது உங்களை ஆளக்கூடாது, தேவனே உங்களை ஆள வேண்டும் என்றான்.